அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்ம லேடிஸ் எல்லாருக்குமே மற்ற பூக்களை காட்டிலும் ரோஜா செடி மேலே ஒரு தனி ஒரு கிரேஸ் உண்டு. ஏன்னா அந்த பூக்களினுடைய அழகு அந்த மாதிரி. அது முள்ளு செடியாக இருந்தாலுமே அந்த இலைகளையும் அந்த பூக்களும் அந்த செடியில் பார்க்கும்போது மயங்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால தான் அந்த பூக்காக வேண்டி அந்த செடிக்கு எவ்வளோ செலவு பண்ணணுன்னாலும் லேடிஸ் தயங்குறது இல்லை. எப்படியாவது ஒரு 4 பூ நம்ம செடியில் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. காசை கொண்டு போய் கொடுத்தா மார்க்கெட்டில், பூ மார்க்கெட்டில் கிலோ கணக்கில் பூ வாங்கிட்டு வர்றதுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் வீட்டில் ரோஜா செடின்னு ஒரு 4 செடியை வச்சு வளர்த்தணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச உரங்களை தான் நம்ம செடிங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது அரிசி கழுவுற தண்ணி, அப்புறம் பார்த்திங்கன்னா மோர் புளிக்க வச்சு கொடுக்கறது, அப்புறமேட்டு இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் ஏதாவது ரெடி பண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரி ஈஸியாக நமக்கு எது தெரியுதோ அதை நம்ம ரெடி பண்ணி ரெடி பண்ணி செடிங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம கொடுக்குற உரங்கள் வந்து அந்த செடிக்கு பிடித்தமான உணவா அப்படின்னு நம்ம பார்க்கறது இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த செடிகளுக்கு அந்த உணவு கரெக்டான உணவான்னு நம்ம பார்க்கறது இல்லை. ஒரு செடி வளர்ச்சிக்கு பார்த்திங்கன்னா வேர் வளர்ச்சி, தண்டு வளர்ச்சி, இலை வளர்ச்சி, பூக்கள், மொட்டுக்கள், அந்த பூவினுடைய கலரு, அப்புறம் அது நிறைய நாள் உதிராமல் இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. சரிங்களா? ஸோ நிறைய உரங்கள் தேவைப்படுது. இது எல்லாமே கெமிக்கலாகவும் கொடுக்கலாம், ஆர்கானிக்காகவும் கொடுக்கலாம். கெமிக்கலாக கொடுக்கறதுனால என்ன பிரச்சனைன்னா, நம்ம கொஞ்சம் தெரியாமல் சேர்த்தி கொடுத்தாலும் அந்த செடிகள் வந்து பட்டு போயிடும். ஆனால் நான் வந்து ஆர்கானிக்கில் தான் இந்த உரங்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணியிருக்கிறேன். கிட்டத்தட்ட 36 பொருட்கள் நான் இந்த ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசரில் கலந்துருக்கிறேன். செடிகளுக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களும் இந்த உரத்தில் இருக்கிறதுனால செடிகள் வந்து நல்ல ஆரோக்கியமாக எதிர்ப்பு சக்தியோட நல்லாவே வளருங்க. எல்லா விதமான ரிசல்ட்டுமே நல்லா கிடைக்கும். அதாவது இலை வளர்ச்சி, தண்டு வளர்ச்சி, பூ, மொட்டு எல்லாமே சூப்பராக வருங்க. ஓகேங்களா? மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கைப்பிடி உரம் கொடுத்தாவே போதும், உங்களுடைய செடி இந்த மாதிரி சூப்பராக வளரும். இன்றைக்கி நான் பறித்த பூக்கள் எல்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ பூக்கள் மேலே இருக்கும். கலர் கலராக கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்குமே ரோஸ் பெஸ்டி வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு தடவையாவது ரோஸ் பெஸ்டி கொடுத்து பாருங்கள். கொடுத்து பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க அதோட ரிசல்ட்டை பார்த்ததுக்கப்புறம். ஓகேங்களா? Jakkamma சொன்னால் கரெக்டாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.